ஒரு ஃபேமஸான அந்த காலத்து பழமையான டீ எஸ்டேட்டுங்க, கிளென்மார்கன் டீ எஸ்டேட். சினிமா ஷூட்டிங்க்கு நல்ல ஃபேமஸான இடங்க. நிறையா படங்கள் இங்கே ஷூட் பண்ணியிருக்காங்க. இந்த வழியில் இருக்க மரங்கள்லாம் என்ன மரம்னு தெரியுதுங்களா? எல்லாமே யூக்கலிப்டஸ் மரம் தாங்க. எவ்வளோ ஹைட்டாக இருக்குது பாருங்கள், எல்லாம் நெருக்கமாக. ரோப் வேங்க, விஞ்சு அப்படியே மலை மேலே கிளென்மார்கன்லேருந்து அப்படியே கீழே பவர் பவர் ஹவுஸ் வரைக்கும் மூணு கிலோமீட்டர் நீளத்துக்கு போகிறதுங்க. ஒரு பழைய படத்தில் பார்த்துருப்பீங்க, முள்ளும் மலரும்ன்ற ரஜினி நடித்த படத்தில். அந்த படத்தில் அந்த இடம்லாம் வருங்க. அந்த படம் ஃபுல்லுமே இங்கே தான் ஷூட் பண்ணாங்க கம்ப்ளீட்டாக. மழை வந்துச்சுன்னா தண்ணி ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ கீழே போயிடுச்சு தண்ணி. ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மேலே இந்த நம்ம நடந்துகிட்ருக்கோமே அது வரைக்கும் வரும் போல இருக்குது. பாருங்கள் இந்த பக்கம் அருமையாக இருக்குங்க. இங்கே பர்மிஷன் வாங்கிட்டு விட்றனால தாங்க இங்கெல்லாம் க்ரௌடே இல்லை. இந்நேரம் ஃப்ரீயாக விட்ற மாதிரி இருந்துச்சுன்னா இங்கெல்லாம் ஓவர் க்ரௌடாக இருக்குங்க. நைட் டைம்லலாம் கண்டிப்பாக ட்ராவல் பண்ண முடியாது இங்கெல்லாம். எதனாலன்னா மிருகங்கள் பயம் ரொம்ப அதிகங்க. எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஊட்டியில் இருக்கோங்க. ஊட்டியில் பார்த்திங்கன்னா எங்கே போயிட்டுருக்கோன்னா, ஊட்டியிலேருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்க ஒரு ஃபேமஸான அந்த காலத்து பழமையான டீ எஸ்டேட்டுங்க, கிளென்மார்கன் டீ எஸ்டேட். அங்கே தான் போகிறோம். இந்த கிளென்மார்கன் டீ எஸ்டேட்ஸ் போகிற வழியில் பார்த்தீங்களா மரங்கள் பாருங்கள், ஹைட்டு எவ்வளோ உயரமான மரங்கள்ங்க எல்லாமே. வழி நெடுகிலும் அதே மாதிரி இருக்குது இந்த இடம். போகிறதுக்கே நல்லா இருக்குது இந்த இடத்துல. இந்த எஸ்டேட் வந்து பிரிட்டிஷ் காலத்திலே, பிரிட்டிஷ் பீரியட்லேயே இருந்திருக்குங்க. அதனால தான் நேம் வந்து கிளென்மார்கன் டீ எஸ்டேட்ஸ். அதை இதை இந்த டீ எஸ்டேட்டோட நேமை வச்சு இந்த கிராமத்தோட பேரே பார்த்தீங்கன்னா கிளென்மார்கன் தான். பாருங்கள் பக்கமாக வந்துட்டோம். போர்டு வச்சுருக்காங்க கிளென்மார்கன் எஸ்டேட். பின்னாடியெல்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. மரங்கள்லாம் கலரே டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க இந்த ஏரியாவில். பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஏதோ பார்க் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் இது போகிற வழி தான், வழி நெடுகிலும் இருக்க மரங்கள் தான். எப்படி இருக்குது பாருங்கள். இந்த இடமே பார்த்திங்கன்னா சினிமா ஷூட்டிங்க்கு நல்ல ஃபேமஸான இடங்க. நிறையா படங்கள் இங்கே ஷூட் பண்ணியிருக்காங்க. பாருங்கள் இந்த இடம் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மரத்தில் இருக்க பூக்கள் பார்த்திங்களா டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க, கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே வரத்துக்கெலாம் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்லாம் இல்லைங்க. ஓன் வண்டி இல்லைன்னா டாக்ஸி பிடிச்சி தான் வர முடியும். இந்த வழியில் இருக்க மரங்கள்லாம் என்ன மரம்னு தெரியுதுங்களா? எல்லாமே யூக்கலிப்டஸ் மரம் தாங்க. எவ்வளோ ஹைட்டாக இருக்குது பாருங்கள், எல்லாம் நெருக்கமாக. அப்புறம் இந்த இடத்துல என்ன பார்க்க வேண்டிய இடங்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டேம் இருக்குங்க. அப்புறம் ஒரு லேக் ஒன்று இருக்குது, ஏரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பைக்காரா பவர் ஹவுஸ். அதுக்கப்புறம் வழி நெடுகிலும் நிறையா வியூ பாயிண்ட்ஸ்லாம் இருக்குது, சீனரிஸ்லாம் பாருங்கள். பார்க்குற சீனரியே பாருங்கள் எப்படி இருக்குது அந்த மலையில்.
இன்னொரு முக்கியமான அட்ராக்ஷன் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரோப் வேங்க, விஞ்சு. அப்படியே மலை மேலே கிளென்மார்கன்லேருந்து அப்படியே கீழே பவர் பவர் ஹவுஸ் வரைக்கும் மூணு கிலோமீட்டர் நீளத்துக்கு போகிறதுங்க. ஆனால் இப்போல்லாம் அது விட்றதில்ல, ஆப்ரேட் ஆக ஆகலை. இதை நீங்கள் ஆனால் ஒரு பழைய படத்தில் பார்த்துருப்பீங்க, முள்ளும் மலரும்ன்ற ரஜினி நடித்த படத்தில். அந்த படத்தில் அந்த இடம்லாம் வருங்க. அந்த படம் ஃபுல்லுமே இங்கே தான் ஷூட் பண்ணாங்க கம்ப்ளீட்டாக. டீ எஸ்டேட் ஃபுல்லுமே காமிப்பாங்க அதில். இங்கே இருக்க லேக்குக்கிட்ட வந்துட்டாங்க பாருங்கள். பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா இந்த இடம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிளென்மார்கன் எஸ்டேட்ஸில் இருக்க லேக்குக்கிட்ட தாங்க இருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், வியூ அருமையாக இருக்குங்க. லேக்குக்கு மேலேயே அப்படியே டீ எஸ்டேட்ஸ் தான் எல்லாம் ஃபுல்லாக அதான் இருக்குது இந்த இடத்துல. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே ஒரு ரவுண்ட் காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா இருக்குங்க இந்த இடம், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. வெதரும் ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குங்க, வெயிலே இல்லை, நல்ல கூலாக இருக்குது.
இங்கே பார்த்தீங்கன்னா இந்த லேக்கு டேம் எல்லாமே ஒன்று தாங்க. நான் கூட தனித்தனியாக இருக்கும்னு நினச்சேன். பாருங்கள், இந்த லேக்கோ டேமோட கரை தான் இது. இதுதான் எண்டு எண்ட் பாயிண்ட். இங்கேருந்து தான் அப்படியே போகுதுங்க. மழை வந்துச்சுன்னா தண்ணி ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ கீழே போயிடுச்சு தண்ணி. ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மேலே இந்த நம்ம நடந்துகிட்ருக்கோமே அது வரைக்கும் வரும் போல இருக்குது. பாருங்கள், இந்த பக்கம் அருமையாக இருக்குங்க. இந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது நம்ம ஃபுல் டேமுமே அப்படியே கம்ப்ளீட்டாக பார்க்கலாங்க. பாருங்கள், கடைசி வரைக்கும் தெரியுது ஓரளவுக்கு மேக்ஸிமம். ஆனால் ரெய்னி சீசன் மான்சூன்லாம் வந்தால் மழை ஃபுல்லாக இருக்குங்க. அப்போ வந்து இங்கெல்லாம் வரவே முடியாது. மழை அதிகமாக தூர்ற இடம் இதெல்லாம். இந்த எஸ்டேட்குள்ளெல்லாம் மழை அதிகமாக தூருன்னு சொல்லுவாங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இங்கே இங்கே பர்மிஷன் வாங்கிட்டு விட்றனால தாங்க இங்கெல்லாம் க்ரௌடே இல்லை. இந்நேரம் ஃப்ரீயாக விட்ற மாதிரி இருந்துச்சுன்னா இங்கெல்லாம் ஓவர் க்ரௌடாக இருக்குங்க. அப்புறம் இந்த இயற்கையான சூழ்நிலையெல்லாம் இப்படிலாம் இருக்காது, பாதுகாப்பு பாதுகாக்க முடியாது. அதை வச்சு தான் அவங்க வந்து விட்றதில்ல எல்லாத்தையும். அப்படியே பாருங்கள் எப்படி இருக்குன்னு இங்கே.
இந்த டேம் பார்த்திங்கன்னா லேக் மாதிரியும் தெரியுதுங்க, டேம் மாதிரியும் இருக்குது. அதே மாதிரி நடுவுலலாம் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மாதிரி தான் இருக்குது. என்ன தண்ணி நவுறதில்ல, நிற்கிது அவ்வளோதான். இல்லைன்னா ஆறுன்னு சொல்லலாம். அப்படியே இந்த இடத்தெல்லாம் பக்கமாக காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு ஜூம் பண்ணி. பின்னாடி பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குங்க. ஆனால் ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கெலாம் ரொம்ப அருமையான இடங்க இந்த இடம். ஆனால் இங்கே அலோவ் பண்ணுறதில்ல. நான் பர்மிஷன் வாங்கிட்டு வரலாம், தாராளமாக வரலாம். ஃபோட்டோ ஷூட்டுக்கு அவ்வளோ நல்ல இடம். இந்த லேக் பார்த்திங்கன்னா அப்படியே அந்த ரோடை ஒட்டியே தாங்க வருது. இப்போ இதுக்கு மேலே நம்ம போக முடியாதுன்ட்டாங்க. இன்றைக்கி என்னவோ ப்ராப்ளம் போல் இருக்குது, அலோவ் பண்ண மாட்டேன்றாங்க. அதனால் நம்ம இந்த ரோப்வே அந்த விஞ்செல்லாம் பார்க்க முடியாதுங்க இன்றைக்கி. இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஈவினிங்க்கு மேலெல்லாம் வர முடியாதுங்க. நைட் டைம்லலாம் கண்டிப்பாக ட்ராவல் பண்ண முடியாது இங்கெல்லாம். எதனாலன்னா மிருகங்கள் பயம் ரொம்ப அதிகங்க. அதுவும் மெயினாக சிறுத்தைகளும் கரடியும் ரொம்ப அதிகங்க இந்த ஏரியாவில். அதனால தான் இங்கெல்லாம் நைட்லலாம் not allowed. இவ்வளோ தூரம் பர்மிஷன் கேட்டு வந்துமே உள்ளே அந்த பவர் ஹவுஸு அந்த விஞ்செல்லாம் பார்க்காதது ஒரு குறை தாங்க. மற்றபடி இங்கே லேக்கு டேம்லாம் நல்லா இருந்ததுங்க, அதை மட்டும் பார்த்துட்டோம். இந்த கிளென்மார்கன் டீ எஸ்டேட்டோட க்ரீன் டீ பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. ஓகேங்க, இந்த இடத்துலேருந்து அப்படியே கிளம்பிட்டோம். ஊட்டிக்கு அப்படியே ரிட்டன் கிளம்பிட்டோம். இந்த வீடியோவையும் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ எல்லாம் பார்த்து ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேஷன்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. Okay, bye.